யார் நீங்க?
ரமேஷோட வீடு இதுதானாங்க?
ஆமா இதுதான். நீங்க?
நான் ரமேஷோட ஃப்ரெண்டுங்க.
ஓஹோ.
ரமேஷுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதான் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி உள்ள வாங்க. வாங்க.
ஆ. ரமேஷ், ரமேஷ்
எழுப்பாதீங்க, அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
இவனுக்கு எப்படி இந்த மாதிரி ஆச்சு?
இவர் எப்பவும் ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி யூஸ்வலா நேத்தும் டெரஸ்ல போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ.
நான் கிச்சன்ல சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தேன். மேல இருந்து சடனா பயங்கரமா சத்தம் கேட்டுச்சு. என்னடா ஆச்சுன்னு போய் பார்த்தாக்கா இவர் கீழே விழுந்து கிடந்தாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டேன். டாக்டர் இவரை செக்அப் பண்ணிட்டு பேக் போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு.
இதெல்லாம் இவனுக்கு தேவையா சொல்லுங்க? நானும் எத்தனையோ முறை இவன்கிட்ட குடிக்காதடான்னு சொல்லியிருக்கேன். ஆனா என் பேச்ச ஒரு நாளும் கேட்டதே இல்லை. வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இவன் எந்திரிச்சு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் தான் சொன்னாரா?
பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கெல்லாம் லட்சக்கணக்குல பணம் செலவாகும் இல்லைங்களா? பசங்களோட படிப்புக்கே வருஷா வருஷம் லட்சக்கணக்குல செலவாகிட்டு இருக்கு. இதுல வேற இவரோட ஹாஸ்பிட்டலுக்கு, அதுக்கு இதுக்கு, மெடிசனுக்கு அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும். அவ்வளோ காசுக்கு நான் எங்க போவேன் சொல்லுங்க?
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இந்தாங்க, வர வழியில ஃப்ரூட்ஸ், பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். சும்மா வாங்கிக்கோங்க.
உட்காருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க, கொண்டு வாங்க.
ம்.
லட்டு மாதிரி ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு தேவையில்லாம குடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கானே. இப்போ எதுக்குமே உபயோகம் இல்லாம இப்படி நடப்பணமா ஆகி படுத்துட்டு இருக்கான். எல்லாம் நேரம். என்னங்க?
ஆ ஆ வாங்க.
என்னங்க டீ போட்டீங்களா?
ஆமாங்க, நீங்க உட்காருங்க, ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
ஒன்றும் அவசரம் இல்லைங்க, பொறுமையா போடுங்க. உங்களுக்கு எந்த உதவினாலும் தயங்காம கேளுங்க. நான் உங்களுக்கு செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க.
ம், கொஞ்சம் மேல இருந்து கையெடுங்க.
உன் புருஷன் தான் இப்போ எந்திரிச்சு நடக்கிற நிலைமையில இல்லல்ல. இந்த மாதிரி நேரத்துல இப்போ உனக்கு ஆறுதல் தான் தேவை. எந்த நேரமா இருந்தாலும் உனக்கு எந்த ஹெல்ப்பா இருந்தாலும் சரி, தாராளமா என்கிட்ட கேளு, நான் உனக்கு செய்யறேன்.
முதல்ல மேல இருந்து கையெடுங்க.
ஆ, என்னங்க என்னாச்சு? ஆ,
நீங்க என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுன்ற ஒரே காரணத்துக்காக தான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். இப்படி அடுத்தவங்களோட கஷ்டத்தை உங்களோட சுயநலத்துக்காக யூஸ் பண்ணாதீங்க. டீ குடுக்கறேன், குடிச்சிட்டு வெளியில போங்க.
ஒரு பொண்ணுக்கு புருஷன் சரியில்லைனா உடனே உதவி பண்றேன்ற பேர்ல மிஸ்யூஸ் பண்ண பாக்குறாங்க. இவன மாதிரி ஆம்பளைங்களால எந்த ஆம்பளைய பார்த்தாலும் பயமா தான் இருக்குது. ச்சே, என்ன ஜென்மங்களோ.